திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் பெரியார் காலனியை சேர்ந்தவர்கள் விஜயகுமார், அபிராமி தம்பதியினர். அதே பகுதியில் விளையாட்டு கேடயங்கள் விற்பனை செய்யும் கடையை நடத்தி வருகின்றனர். இவர்களது மகன் கனிஷ் 23 வயதுடைய இளைஞர். இவர் பேட்மிட்டன் பயிற்சியாளராக இருந்து வருகிறார். நீண்ட நேர பயிற்சியின் காரணமாக ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டு உடல் நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்தார். இந்நிலையில் உணவுக் கட்டுப்பாடு ஆகியவற்றால் உடல்நலக்குறைவை சரிசெய்த கனிஷ், கடந்த 2022ம் ஆண்டு ஆரோக்கிய விழிப்புணர்வு எனும் சைக்கிள் பயணத்தை திருப்பூரிலிருந்து பாண்டிச்சேரி வழியாக சென்னை சென்று மீண்டும் திருப்பூர் என 1000 கிலோமீட்டர் சைக்கிள் பயணத்தை 6 நாட்களில் நிறைவு செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து மலையேறுதலில் ஆர்வம் கொண்ட கனிஷ், கடந்தாண்டு டிசம்பர் மாதம் தான்சானியாவில் உள்ள கிளிமாஞ்சாரோ மலையை கடும் பனி, மழைக்கிடையில் 5 நாட்களில் ஏறி சாதனை படைத்தார். அதனைத் தொடர்ந்து ஐரோப்பிய கண்டத்திலேயே 5642 மீட்டர் உயரமுடைய எல்பரஸ் மலையை 3 நாட்களில் ஏறி குறைந்த வயதில் எல்பரஸ் மலையை ஏறிய இளைஞர் என்ற சாதனை படைத்துள்ளார். சாதனை நிகழ்த்தி தமிழகம் திரும்பிய கனிஷை திருப்பூர் ரயில் நிலையத்தில் அவரது பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் சால்வை, மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். இதுகுறித்து கனிஷ் பேசுகையில், தாங்கள் நடுத்தர குடும்ப பின்னணியை கொண்டவர்கள். தற்போது எல்பரஸ் மலை ஏறியதற்கான பொருட்செலவினை சபான்சர்கள் மூலமாக பெற்றதாகவும், அனைத்து கண்டங்களிலும் உள்ள மலைகளை 25 வயதிற்குள் ஏறியவர் என்ற சாதனையை படைத்து இந்தியாவிற்கு பெருமையை தேடித்தர வேண்டுமென அதீத ஆர்வம் உள்ளதாகவும், அதற்கான வசதிகளை செய்து தர தமிழக அரசு உதவ வேண்டுமென தெரிவிக்கும் கனிஷ், மேற்கொண்டு தனக்கு உதவிகள் கிடைத்தால் தனது சாதனையை விரைவில் செய்து முடித்து இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பெருமை தேடித் தருவேன் என தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கணேஷ் விஜயகுமார். நான் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் திருப்பூர்லேருந்து ஐரோப்பிய கண்டத்தோட மிக உயரமான மலையான மவுண்ட் எல்பிரஸ் கடல் மட்டத்துலேருந்து 5642 மீட்டர் உயரமுள்ள மலையை வெற்றிகரமாக ஏறிட்டு வந்திருக்கேன். ஸோ இதுக்கு எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த என்னோடய ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பேட்மிண்டன் கோச். எனக்கு பேட்மிண்டனில் ஒரு இன்ஜுரி வந்து, ஸோ அதுலேருந்து உணவு பழக்கத்து மூலயமா வெல்னஸ், என்னோடய வெல்னஸ் கோச்சஸ் ஃபஸ்ட் நான் thank பண்ணிக்கிறேன். ஸோ அவங்க மூலயமா நான் அந்த இன்ஜுரியிலேருந்து உணவு பழக்கத்தை மாற்றுற மூலயமா மாற்றி வெளில வந்தனால நான் ஆகஸ்ட் 2022 பார்த்தீங்கன்னா சைக்கிள் ரைடு ஆரம்பித்தேன். Tiruppur to Pondicherry, Pondicherry to Chennai, Chennai to Tiruppur 1000 kilometre cycle ரைடை முடிச்சுட்டு வந்தேன். ஸோ இதுக்கப்புறம் ஏதாச்சும் பெருசாக நம்ம தமிழ்நாட்டுக்காக ஏதாச்சும் செய்யணும்னு ஆர்வத்தில் நான் வந்து மவுண்டனரிங் ஆரம்பித்தேன். ஸோ 2023 டிசம்பரில் பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஏறி முடித்தேன். ஸோ அதுக்கு அடுத்த வருஷம் 2024 ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா யூனம் பீக் 6000 மீட்டர் மேலே இருக்க யூனம் பீக்கை வெற்றிகரமாக ஏறி முடித்தேன். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எல்லாம் நிறைய எடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறம் போன வருஷம் டிசம்பர் 2024 வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தோட மிக உயரமான மலையான மவுண்ட் கிளிமஞ்சாரோவை 5 நாளில் முடித்து இந்தியா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்லேயும் நான் இடம் பெற்றேன். ஸோ இப்போது ரீசெண்டாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய கண்டத்தோட மிக உயரமான மலையும் வெற்றிகரமாக ஏறி தமிழ்நாட்டுக்காக ஒரு பெருமை சேர்த்திருக்கேன். ஸோ இது மூலயமா நான் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் எவரெஸ்ட் சப்மிட் பண்ணுறதுக்கு எனக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்போர்ட் கிடச்சா ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.